விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். வழக்கமாக திராட்சையில் சித்திரை மாதம் விழுகக்கூடிய மஞ்சள் சவட்டை இந்த வருஷம் பங்குனிலேயே விழுந்துருச்சு. அதுவும் ஒரு நாள் ராத்திரியில் தலப்பையும் பூவையும் சோழியை முடிக்கிற மாதிரியேவும் இந்த வருஷம் காயிலையும் உடவுலையும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது. இதனால் காய்கள் உதிர்றது மட்டும் இல்லாமல் இறக்கி கட்டின பிஞ்சுகளும் உதிர ஆரம்பிக்குது. இதுக்கு நீங்கள் வழக்கமாக துத்தம் அடிக்கிறதுன்னு பாட்டிட்டு kocide கூட ஒரு white two green மருந்தவோ அல்லது aegis மருந்தவோ கலந்து தெளிங்க. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இல்லை நான் எப்பவும் துத்தம் சுண்ணாம்பு அடிப்பேன், இப்போயும் துத்தம் தான் அடிப்பேன்னு நீங்கள் அடம்பிடிச்சிங்கன்னா கூட tilt அல்லது சல்பக்ஸு சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக துத்தத்து கூட ஒரு micromysin அல்லது குரோசின் ரெண்டில் ஏதாவது ஒன்றை கலந்து தெளிங்க. நீங்கள் kocide தெளிக்கிற மாதிரி இருந்தால் kocide ஒரு குடத்துக்கு இருபத்தஞ்சி கிராம், கூட ஒயிட் கிரெயின் வந்து ஒரு பத்து கிராம், இந்த ரெண்டு காம்பினேஷனே போதும். இல்லை நீங்கள் ஒயிட் கிரெயினுக்கு பதிலாக aegis தெளிக்கிற மாதிரி இருந்தால் kocide இருபத்தஞ்சி கிராம் போதும். aegis வந்து ஒரு டேங்குக்கு ரெண்டரை மில்லி போதும். இதுக்கே ஓரளவு வர சவட்டை கண்ட்ரோலுக்கு வந்துடும். இலைகளும் உதிராது, காய்களும் உதிராது. அப்படியே உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா cuman l கூட captaf கலந்து ஒரு காம்பினேஷனில் போட்டாலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அது டோஸ் எவ்வளவு, என்ன சேர்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தகவல் தேவை இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதோட உங்களுக்கு மருந்துகள் எதுவும் தேவை இருந்தாலும் இதில் சொல்லியிருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.